Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி போராட்டம் நடத்த அனுமதி வழங்காத காவல்துறையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணி அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் குறிப்பாக காவல்துறையும் அனுமதி மறுத்ததாகவும், ஆனால் இதனை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினால் பொதுமக்களை பொதுமக்களை கைது செய்து காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாக வந்து அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்து முன்னணி சார்பில் வந்து இந்த போராட்டம் அந்த ஆர்ப்பாட்டம் என்பது மதுரை பெத்தானியாபுரம் பகுதியில் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் சேவுகன் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா அங்கு வந்து சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடத்துவதற்கு காவல்துறை வந்து முழு பாதுகாப்புடன் அவர்களை அழைத்து சென்று அதற்கான அனைத்து விதமான அந்த கட்டுப்பாடுகள் இல்லாமல் பாதுகாப்பு அளித்து வருவதாகவும், ஆனால் இந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் கூட தமிழக அரசு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்துடன் தீபம் ஏற்ற அனுமதி மறுத்து வருவதாகவும், இதனை கண்டிக்கும் வகையில் அந்த இந்த போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறையிடம் இந்து முன்னணி சார்பில் வந்து அந்த அனுமதி கேட்ட நிலையில், ஆனால் இந்த இந்து முன்னணியினருக்கு வந்து தீபம் ஏற்றுவதற்கு போராட்டம் நடத்துவதற்கு இந்த காவல்துறை வந்து அனுமதி மறுத்த நிலையில், ஆனால் தீபம் ஏற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திமுகவின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போராட்டம் அந்த போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறையினர் வந்து அனுமதி அளித்து அவர்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்குவதாகவும் அதனை கண்டிக்கும் வகையில் தான் இந்த போராட்டம் என்பது மதுரை பெத்தானியபுரம் பகுதியில் நடைபெற்றது. இந்து முன்னணியின் மாநில செயலராக இருக்கக்கூடிய சேவுகன் தலைமையில் மதுரை கோட்ட பொறுப்பாளர் அரசபாண்டி ஆகியோர் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது. இதில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். இந்த அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக காவல்துறையினர் அவர்களை போராட்டம் நடத்தி வந்த நிலையில் கைது செய்து தற்போது அருகில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.